ஜவாகுசும சங்காசம் காஷ்யபேயம் மகாதிதிம் தமோரிம் சர்வ பாபக்ரம் பிரணதோஸ்மி திவாகரம். சூரிய பிரபை வாகனத்திலே மலையப்ப சுவாமி. நாராயணனே சூரியன் என்று நவல்கின்றனர் நல்லோர்கள். சூரியன் உதிப்பதுமில்லை மறைவதுமில்லை எனினும் அது ஒரு வழக்கமாக பழக்கமாக உதிக்கிறான் மறைகிறான் என்று சொல்வது உண்டு. சூரியன் உதிக்கின்ற பொழுது வைணவ திருத்தலங்களிலே சுப்பிரபாதம் பாடப்பெறுகின்றது. ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கனை பாடுகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். அது திருப்பள்ளி எழுச்சி. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான், கணையிருள் அகன்றது காலையம் பொழுதாய், மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களிற்று ஈட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளது எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளுவாய். இந்த சுப்பிரபாதம் என்பதும் திருப்பள்ளி எழுச்சியும் ஒரு மனதை விழிப்புச் செய்வதுதான். பகவான் யோக நித்திரையில்தான் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த சுப்பிரபாதம் என்பது மார்கழி மாதத்தில் பாடுவதில் காரணம், அந்த மாதத்தில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி அதுவே பாடப்பெறுகின்றன. பவிஷ்ய புராணத்தில் முக்கிய கடவுள் சூரியன். பிரம்மனின் மானசீர புத்திரர்கள் அவர்களில் தட்ச பிரஜாபதியும் ஒருவர். தக்ஷன் தன் மகள் அதிதியை காசிப முனிவருக்கு மணம் செய்து வைத்தான். அவர்கள் சேர்க்கையால் ஓர் அண்டம் உண்டாகி இருந்தது. அது மாறாமல் இருந்திட அது செத்துவிட்டதாக கருதினர். அப்போது காசியபர் அண்டம் மடியவில்லை என்றார். அதுவே மார்த்தாண்டம் எனப்பட்டது. அந்த மார்த்தாண்டமே சூரியன். சூரியன் கோள் எவ்வளவு பெரியதோ அதே போன்றது சூரியனின் குடும்பமும் மகா பெரியது. விஸ்வகர்மாவின் மகள் சம்ஜாதேவி, அவளை மணந்தார் சூரியன். அவர்களுக்கு வைவஸ்த மனு, யமன், யமுனா என்ற பெண்ணும் பிறந்தனர். அந்த சம்ஜாவால் சூரியனின் ஒளியை தாங்க இயலாமல் போனது. அதற்காக தன் உருவையே ஒரு நிழலாக, ஒரு பெண்ணாக தோற்றுவித்தாள். அவளுக்கு சாயாதேவி என பெயரிட்டாள். சூரியனுக்கு தெரியாமல் தனக்கு பதிலாக அவளை இருக்கச் செய்து தாய் வீடு திரும்பினார். இதனை யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சாயாவிடம் கூற, அதற்கு அவள் தனக்கு சாபம் எதுவும் ஏற்படாத வரை வெளிப்படுத்துவதில்லை என்று வாக்களித்தாள். விஸ்வகர்மாவுக்கு தன் மகள் செயலில் ஐயப்பாடு எழ அவள் தந்தை வீட்டை விட்டு வெளியேறி உத்தகுரு நாட்டில் ஒரு பெண் குதிரையாக திரிந்து வந்தாள். நிழலை நிஜம் என்று கொண்டு சூரியன் சாயாவுடன் வாழ்ந்து வருகையில் அவர்களுக்கு சுருதவர்ஷ, சுசசர்ம, தபதி என்ற மூன்று குழந்தைகள் பிறந்தன. பிற்காலத்தில் சுருதவர்ஷ சாவர்ணி மனு ஆனான். சுருதசர்மா சனி கிரகமானது. ஒரு நாள் தபதி யமுனை இருவருக்கும் ஏற்பட்ட சண்டையில் உண்மை வெளிப்பட்டது. அப்போது தபதி யமுனையையும் யமுனை தபதியையும் நதியாக சபிக்க இருவரும் நதியாயினர். இதனால் கோபமுற்ற சாயா தேவியை யமன் காலால் உதைக்கப் போக யமனின் பாதத்தை பூச்சிகள் எரிக்கும் என சபித்தாள் சாயாதேவி. அந்த சமயம் அங்கு வந்த சூரியன் சாபத்தை தான் மாற்ற முடியாது என்றும் அதனால் பாதத்தில் ஒன்றும் ஏற்படாது என்றும் கூறியதுடன் தபதி யமுனையை புண்ணிய நதிகளாக இருக்கச் செய்தார். வேறு வழியின்றி சாயாதேவி நிகழ்ந்தவை அனைத்தையும் சூரியனுக்கு தெரிவித்தார். சம்ஜாவை தேடிச் சென்ற சூரியனிடம் விஸ்வகர்மா அவனிடமுள்ள அதிக தேஜஸை அவளால் தாங்க முடியவில்லை என்று கூறி சூரியனிடமுள்ள அந்த தேஜஸை அகற்றிவிட்டார். இந்த நிகழ்ச்சி சகத்வீபத்தில் நடந்தது. சூரியனுக்கு அதற்கு பிறகு இரண்டு புதல்வர்கள் தோன்றினர். அவர்களே அஸ்வினி தேவர்கள். மூவுலகுக்கும் ஒளி தருபவன் சூரியன். எல்லாவற்றிலும் நிறைந்து ஒளியாக விளங்குகிறான். அவன் கடவுளர்க்கெல்லாம் கடவுளாகி முத்தொழில் புரியும் மூல புருஷனாகிறான். இணை யாருமில்லை அவனுக்கு.
என்னை வணங்கி வழிபடுவோர் இறுதியில் என்னை வந்து அடைவர் என்று சூரியன் சொன்னதாக தெரிவிக்கப்படுகிறது. மா என்றால் சூரியன். எனவே சூரியனை வழிபடுவோர் மாதர்கள். ஒரு சமயம் கிருஷ்ணன் ஜாம்பவதி மகனான சாம்பன் தொழுநோயால் அவதிப்பட அவன் சந்திரபாகா நதிக்கரையில் சூரியனுக்கு கோயில் கட்டி வழிபட்டு நோய் நீங்கப் பெற்றான். ரிஜிஹ்வா என்ற முனிவர் அக்னி தேவனின் பக்தர். அவருடைய பத்னி நிக்ஷபா சூரியனை மணந்தார். தனக்கு தெரியாமல் நடந்த திருமணம் என்று கோபம் கண்ட ரிஷி அவர்களுடைய மகன் உபயோகமற்றவனாக சபித்தார். இதனால் வருத்தமற்ற நிஷுபா சூரியனிடம் கூற அவன் ரிஷி சாபத்தை மாற்ற வழியில்லை என்றும், ஆனால் அவருடைய மகனின் புத்திரர்கள் அவர்கள் வம்சத்தில் சிறந்தவர்களாக வாழ்வர் என்றும் கூறி மகிழ்வித்தான். சூரிய பகவான் இறந்த, அதாவது உணர்வற்ற அண்டத்தின் மத்தியில் வைராஜனாக விளங்குவதால் அவருக்கு மார்த்தாண்டன் என்ற பெயரும் உண்டாயிற்று. பொன்மயமான பிரம்மாண்டத்திலிருந்து தோன்றியதால் ஹிரண்யகர்பன் என்றும் அழைக்கப்படுகிறார். சூரியனால் தான் திசைகள், ஆகாயம், விண்ணுலகம், பூவுலகம், சொர்க்கம், மோட்சம், நரகம், ரசாதலம் மற்றுமுள்ள பல்வகையான பூமி பாகங்கள் எல்லாம் பிரித்தறியப்படுகின்றன. சூரிய பகவான் தான் தேவர்கள், விலங்கினங்கள், மனிதர்கள், ஊர்வன, செடி கொடிகள் மற்றுமுள்ள அனைத்து ஜீவராசிகள் ஆகிய அனைத்திற்கும் ஆன்மாவாகவும் கட்புலனால் காணத்தக்க சக்தியாகவும் விளங்குகிறார். விண்ணுலகம் ஆயினும் சரி, மண்ணுலகம் ஆயினும் சரி, இந்த இரண்டு உலகங்களை இணைப்பது இந்த அந்தரிக்ஷ உலகு. இந்த அந்தரிக்ஷம் எனும் ஆகாயம் நடுவேதான் கிரகங்களும் நட்சத்திரங்களுக்கும் அரசனான சூரிய பகவான் இருக்கிறார். அவர் உத்தராயணம், அதாவது மெதுவாகச் செல்லுதல், தட்சிணாயனம் அதாவது வேகமாகச் செல்லுதல், விஷு அதாவது ஒரே சீராகச் செல்லுதல் என்கிற மூன்று நடைகளிலும் பகல் இரவுகளை பெரிதாகவும் சிறிதாகவும் சமமாகச் செய்கிறார். சூரிய பகவான் மேஷராசி சித்திரை மாதம், துலா ராசி ஐப்பசி மாதங்களில் சஞ்சரிக்கும் போது பகலும் இரவும் சமமாக இருக்கும். விருஷபம் முதலிய 5 ராசிகளில் வைகாசி முதல் புரட்டாசி வரும்போது ஒவ்வொரு மாதமும் இரவு நேரம் ஒவ்வொரு நாழிகை குறைந்து கொண்டே வரும். அதற்கேற்ப பகல் நேரம் நீண்டுவிடும். விருச்சிகம் கார்த்திகை முதல் 5 மாதங்கள் முதலிய 5 ராசிகளில் இருக்கும்போது பகல் இரவு நேரங்கள் இதற்கு மாறாக அமைகின்றன.
அதாவது இரவு நேரம் அதிகமாகி பகல் நேரம் குறையும். தட்சிணாயனம் வரை பகல் நேரங்கள் அதிகப்படுகின்றன. உத்தராயணம் வரை இரவு நேரங்கள் அதிகப்படுகின்றன. ஆடி மாதம் முதல் மார்கழி முடிய தட்சிணாயனம், தை மாதம் முதல் ஆனி மாதம் முடிய உத்தராயணம். அவ்வாறான சூரிய பகவான் வேதமே வடிவான தேர் ஒரு முகூர்த்தத்தில், அதாவது 90 நிமிடங்களில் 34,00,800 யோஜனை தூரம் பயணித்து கிழக்கு முதலிய 4 திசைகளிலும் சுற்றி வருகிறது. இது சூரிய ரதத்தின் ஒரு சக்கரம் 12 மாதங்கள் என்னும் 12 ஆரக்கால்கள் கொண்டது. 6 பருவங்களான 6 நேமிகளைக் கொண்டது. 4 சாதுர் மாசங்களாகிற 3 குடங்களைக் கொண்டது. ஆகையால் இந்த சூரிய ரதம் ஒரு வருட வடிவமானது என கூறுகின்றனர். இந்த ரதத்தில் நுகத்தடியில்தான் காயத்ரி, உஷ்ணிக், அனுஷ்டுப், பிரகுதி, பங்கதி, திரிஷ்டுப், ஜகதி என்ற சந்தஸ்களின் பெயர் கொண்ட 7 குதிரைகள். சூரிய பகவான் அமர்ந்துள்ள அந்த தேரை 7 குதிரைகளும் தான் இழுத்துச் செல்கின்றன. சூரியனின் மேன்மை குறித்து பவிஷ்ய புராணம் மட்டுமல்ல, பல புராணங்கள் தெளிவாக விவரிக்கின்றன. எவர் ஒருவர் ஆதித்ய மந்திரத்தை பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அருள் அமையும். அதிலும் 4 வார்த்தைகள்: ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம். சந்திரன், நிலவு. இந்த நிலவு என்பதை கவிஞர் பெருமக்கள் பெண்பாலாகவே வர்ணித்து பல காவியங்களை படைத்திருக்கின்றனர். ஆனால் சந்திரன் ஒரு ஆண்பால். 16 கலைகள் கொண்ட புருஷனாக விளங்குபவன் சந்திர பகவான்.
சந்திர பகவான் மனதிற்கு ஆதாரமானவன். அதனால் மனோமயன் என்றும், அன்னமாகிய தானியங்கள் செழிப்பிற்கு காரணமானதால் அன்னமயன் என்றும், அமுத கிரணங்கள் உடையவனாதலால் அமிர்தமயன் என்றும், தேவர்கள், பித்ருக்கள், மனிதர்கள், பூதங்கள், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, தாவரங்கள் ஆகியவற்றை போஷித்து வளர்த்து மகிழ்ச்சிக்கு காரணமாக விளங்குவதால் சாவமயன் என்றும் அழைக்கப்படுகிறார். சந்திரனுக்கு மேல் அபிஜித் எனும் நட்சத்திரத்தையும் சேர்த்து 28 நட்சத்திரங்களின் மண்டலம் உள்ளது. காலச்சக்கரத்தின் பாதையில் பகவான் இவைகளை வைத்துள்ளதால் மேருவை வலமாக சுற்றி வருகின்றன. இவர் சூரியனது வேகமான, நிதானமான, சீரான கதிகளையொட்டி அவர் எதிரில் சில சமயம் முன்பாகவும் சில சமயம் பின்பாகவும் மற்றும் சில சமயங்களில் அவரோடு சேர்ந்தும் செல்கிறார். இவர் மழையருளும் கிரகம். ஆகவே பெரும்பாலும் உலக மக்களுக்கு நன்மையே செய்பவர். சுக்கிரனது கதியோடு கூடவே புதனுடைய கதியும் கூறப்பட்டதாக ஏற்றுக்கொள்ளலாம். சந்திரனின் மகனான புதன் சுக்கிரனுக்கு மேல் உயரத்தில் இருக்கிறான். இவன் அநேகமாக நன்மைகளையே செய்பவன். ஆனால் சூரியனிடமிருந்து விலகிச் செல்லும் போது அதிகமாக புயல், மழை அல்லது மழையின்மை முதலிய பயத்தை அறிவிக்கிறான். ஜோதிட சாஸ்திரத்திற்கும் சந்திரனுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. பண்டைய ஜோதிட சாஸ்திரத்தின்படி 9 கோள்களில் சந்திரன் ஒரு மனிதனின் மனத்திற்கு மனக்காரனாகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. ஜாதகத்தில் இந்த சந்திரன் நிலை சரியில்லாத போதோ, கோச்சார ரீதியாக கெட்டிருக்கும் போதோ சந்திர கிரக தோஷம் ஏற்பட்டு வாழ்வில் பல சங்கடங்களை சந்திக்க நேருகிறது.
இந்த சங்கடங்களை போக்கிக் கொள்ள வேண்டுமென்றால் இதோ திருமலை திருப்பதி திருக்கோயிலில் மூலவப் பெருமாளாக சாலக்கிரமமாக 9 அடி உயரத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளின் சிரசிலே சந்திரப்பிரபை இருக்கிறது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு தலத்தை பூஜித்ததால் அந்த தலத்திற்கு பெருமையும் ஏற்பட்டிருக்கிறது. சந்திரன் திங்கள், சந்திரன் பூசித்த திருக்கோயில் திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையார். சந்திர கிரகதோஷம் நீங்குவதற்கு இதோ சந்திர பிரபையிலே சாட்சாத் பகவான் எழுந்தருளி இருக்கின்றான். சந்திரனுக்கு ராசி கடகம், திக்கு தென்கிழக்கு, அதிதேவதை வருணன் அதாவது நீர், பிரத்யட்ச தேவதை கௌரி, நிறம் வெண்மை, வாகனம் வெள்ளை குதிரை, தானியம் நெல் பச்சரிசி, மலர் செவ்வல்லிப்பூ மல்லிகை, வஸ்திரம் வெள்ளை ஆடை, ரத்தினம் முத்து, நிவேதனம் தயிர் அன்னம், உலோகம் ஈயம், இனம் பெண், அங்கம் மனம் அதாவது இரத்தம், நட்பு சூரியன் புதன், காரகத்துவம் மாதூர் காரகன், மனைவி உரோகிணி என்பது மட்டுமல்ல மற்றைய 26 நட்சத்திரங்களும். தந்தை புதன். சந்திரன் வேறு பெயர்கள் சோமன், இந்து, சசி. வழிபாட்டு பலன் இனிமை, அழகு, நல்ல மனம். தட்ச பிரஜாதிபதி, அவருக்கு அநேக குழந்தைகள். அதில் அதி முக்கியமானவர்கள் 27 நட்சத்திரங்கள், அஸ்வனி முதல் ரேவதி வரை. இந்த 27 நட்சத்திரங்களும் சந்திரன் மீது காதல் வயப்பட்டிருந்தன. இதனை அறிந்த தட்சன் சந்திரனுக்கு அவர்களை திருமணம் செய்து வைத்தான். பொதுவாக எல்லோரிடம் சமபாவனையுடன் வாழ்ந்து வந்த சந்திரன் நாட்கள் செல்ல செல்ல 27 நட்சத்திரங்களில் ஒருத்தியான ரோகிணி மீது அதிக மையில் கொண்டான். மற்றவர்களை ஒதுக்கினான் வெறுத்து. மற்ற பெண்கள் இதனை தந்தையான தட்சனிடம் சென்று முறையிட்டார்கள். தட்சனுக்கு கோபம் வந்தது.
அதனால் சந்திரனுக்கு ஒரு சாபம் அளித்தார். 16 கலைகளில் ஒன்று ஒன்றாக ஒவ்வொரு நாளும் தேய்ந்து போகும்படியான சாபம் அது. சந்திரன் பதைபதைத்தான், அச்சமுற்றான். இதற்கு நிவாரணம் அவசியம் என்பதால் ஓடோடி கைலைக்குச் சென்றான். சிவபிரானிடம் முறையிட்டான். சிவபிரான் ஆறுதல் அளித்தார். 15 நாட்கள் 15 நாட்கள் என்று தேய்பிறையாகவும் வளர்பிறையாகவும் இருக்கும்படி வரமளித்து அந்த பிறை சந்திரனை தன் முடியில் சூடிக்கொண்டார். அவ்வாறான சந்திரன் குளிர்ச்சியை தருபவன், இரவு நேரங்களிலே மனதை அமைதியாக்குபவன். இந்த சந்திரன் சூரியன் இவர்களால் அமைவதுதான் அமாவாசை. மகாபாரதத்தில் ஒரு காட்சி. பஞ்ச பாண்டவர்களில் அனைத்து சாஸ்திரங்களும் அறிந்தவன் சகாதேவன். அவன் அனைவருக்கும் பொதுவானவன். அதனால் துரியோதனன் சகாதேவனை அழைத்தான். போருக்கு ஒரு நல்ல நாளை கணித்துத் தரும்படி கூறினான். சகாதேவனும் ஒரு நல்ல நாள், இந்த நாள் அமாவாசை, இந்த நாளில் போரை துவக்கலாம் என்று கூறிவிட்டான். இதனை அறிந்தான் பகவான் கண்ணன். சகாதேவன் வைத்த நாளை எப்படி மாற்றுவது என்று தீர யோசித்தான். சகாதேவன் குறித்த நாளுக்கு முன்னாலே தன் பூஜைகளை பகவான் கண்ணன் ஆரம்பித்து விட்டான். வானிலிருந்து இதை இருவர் பார்த்தனர். சூரியன் நினைத்தான், நாளைதானே அமாவாசை, கண்ணன் என்ன இவ்வாறு தவறு செய்கிறான் என்பதால். சந்திரனும் அவ்வாறே நினைத்தான். இருவரும் சேர்ந்து பகவான் கண்ணன் முன்னர் வந்து நின்றனர். வந்த விஷயத்தை கேட்டார் பகவான் கண்ணன். அமாவாசை என்பது நாளைதானே, தாங்கள் அறியாதது ஏதுமில்லையே. அவ்வாறிருக்க தாங்கள் இன்றுதான் என்று பூஜைகளை ஆரம்பித்து விட்டீர்களே, இது அகில மாந்தருக்கு தகுமா என்று கேட்டபோது பகவான் கண்ணன் சிரித்தான். அமாவாசை எது? சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக வருகின்ற பொழுதுதானே அமாவாசை. ஆமாம் என்றனர் இருவரும். இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் இருவரும், அதாவது சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேர் வந்திருக்கின்றனர், இன்றுதான் அமாவாசை என்று கூறினான். பகவான் கண்ணனின் மாயையை என்னவென்று சொல்வது? சூரிய வம்சம் ராமாயணத்திற்குரியது.
சந்திர வம்சம் என்பது மகாபாரதத்திற்குரியது. ராமாயணத்தில் சூரிய வம்சமாக இருந்தாலும் கோசலை தசரதனின் புதல்வன் ராமச்சந்திரன் என்ற திருநாமத்தை ஏற்றான். ராமச்சந்திரன். அங்கேயே சூரிய குலத்தில் பிறந்த ஒருவனுக்கு சந்திரன் என்ற திருநாமமும் அணைந்து சேர்ந்து விட்டது. ஆகையினாலே சந்திர தோஷமுடையவர்கள் அச்சப்பட தேவையில்லை. திருமலை திருப்பதிக்கு வந்து மூலவப் பெருமாளை தரிசனம் செய்தால் அந்த தோஷங்கள் அப்போதே விலகும். அதே போன்று இதோ இந்த சந்திரப்பிரபை பொன் போல மஞ்சள் நிறமாக ஒளி தந்து கொண்டிருக்கிறது. காலையில் சூரிய பிரபை வெண்மை நிறத்தில் வெள்ளியிலானது. இன்று சந்திரப்பிரபை பொன்மயமானது. அந்த பொன் போகம் அனைத்தையும் தருபவன் மலையப்ப சுவாமி. அந்த மலையப்ப சுவாமி சந்திரப்பிரபையிலே.